ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர் நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப அழுக்கடைஞ்சு இருக்கக்கூடிய வெள்ளி கொலுசை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரொம்ப அழுக்கடைஞ்ச உங்கள் கொலுசை சுத்தமாக பார்க்கணும் அப்படின்றதுனா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல பியூராக கடையில் வாங்கின புது வெள்ளி மாதிரி ஆயிரும். அதுக்கு சுத்தமான ஒரு கடாயை எடுத்துக்கிடுங்க. அது நிறைய தண்ணி நிரப்புங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு அளவு தண்ணி எடுத்து அந்த தண்ணியை கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி சூடாகிற நேரத்திலேயே ரெண்டு கப்பு அளவு தண்ணிக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவு சர்ஃபெக்சல் பொடியோ ஏரியல் பொடியோ ஏதோ இருந்தாலும் நீங்கள் போடுங்க. நான் இன்றைக்கி சர்ஃபெக்சல் பொடியை தான் போட்டிருக்கேன். இந்த கொலுசில் ஏற்கனவே நிறைய எண்ணெய் கரையும் எண்ணெய் பிசு பிசுப்பும் சேர்ந்துருக்கு. ஏன்னா முட்டு வலிக்கு கால் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி எண்ணெய் தேய்க்கிறதுனால கொலுசில் வந்து எண்ணெயும் எண்ணெய்க்கே பிசு பிசுப்பும் சேர்ந்துருக்கு. அதுவும் போகணும் அப்படிங்கிறதுனால தான் மூணு ஸ்பூனை விட கொஞ்சம் ஜாஸ்தி சர்ஃபெக்சல் போட்ட மாதிரி உங்களுக்கு தெரியும். இது கூட அளவே கூட ஒரு ஸ்பூன் அளவில் சோடா உப்பு, அதாவது ஆப்பத்துக்கு போடக்கூடிய சோடா காரத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னா கூட கொஞ்சம் கொலுசு வந்து தெளிவாக பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். இப்போது இந்த ரெண்டும் சேர்ந்த கலவையில், அதாவது தண்ணியில் கொதிக்கக்கூடிய நே கொதிக்கக்கூடிய தருவாயில் நமக்கு அழுக்கு எடுக்கக்கூடிய கொலுசை உள்ளே போடுங்க. உள்ளே போட்டுட்டு நம்ம தண்ணி தண்ணி வந்து கொதிக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. நம்ம அதுக்கும் பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க தண்ணிக்கு கலருக்கும் அதுக்கு பிறகு கொலுசுலேருந்து அழுக்கு வெளி வந்த தண்ணிக்கும் இருக்க கலரை பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்ம ப்ரெஷ் வச்சு தேய்க்கிறதுக்கு முன்னே எவ்வளவு அழுக்கு வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ தண்ணிக்குள்ளாடி கை போட முடியாது, ஏன்னா கொதிக்கிற தண்ணி. அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு, அதாவது ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கிறதுக்கு முன்னே ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே சமையல் பண்ணுற மாதிரி கிண்டி பாருங்கள். அந்த கிண்ட கிண்ட அதுக்குள்ள அழுக்கு அவ்வளவும் வெளியே வரும். இதுக்கு பிறகு நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு, அதாவது கையில் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கலாம். அது இல்லைன்னா ஒரு ஒரு சின்ன இடுக்கியை வச்சு கொலுசை வெளியே எடுத்து ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ங்க. பியூரான, அதாவது கடையில் வாங்கின வெள்ளி மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணிக்க கலரை பாருங்கள், எவ்வளவு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு தெரியும். தண்ணியில் வந்து நாம் ப்ரெஷ் வச்சு தேய்க்கிறதுக்கு முன்னே இந்த கரண்டியை வச்சு கிண்டுனதுலையே பாதி அழுக்குக்கு மேலே எண்ணெய் பிசுக்கும் சேர்ந்து பாத்திரத்தில் இருக்க தண்ணியில் வெளி வந்திருக்கு. இனி வந்து தண்ணி கொஞ்சம் ஆறி இருக்கும், அதனால நம்ம கொலுசை தைரியமாக வெளியே எடுக்கலாம். வெளியே எடுத்து கொலுசை நல்லா ப்ரெஸ் பண்ணி, அதாவது அந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி தேய்க்கணும். எவ்வளோ தூரம் நம்ம அழுத்தமாக தேய்க்கிறோமோ அதில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச அழுக்கும் அப்படியே வெளியே போயிடும். ஃபஸ்ட்டில் ஒரு தடவை இதே, அதாவது அந்த சோடா காரமும் சர்ப்பம் இருக்கிற லெவல்லையே நல்லா தேய்க்கணும். திரும்ப ஒரு தடவை நல்லா கழுவிக்கிட்டு அது அது இல்லாமல் வெறும் ப்ரெஷ்ஷாலையும் ஒருக்கா தேய்க்கணும். வேற என்னங்க, புது கொலுசை நம்ம காலில் மாட்டிக்கிட்டு திரியிறது மாதிரி பள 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 அப்படி கொலுசோடு திரியலாம்.